இருக்கும் அனைவரையும் மகிழ்விப்பதின் காரணத்தினாலே பெரிய அளவு ரசிகர்கள் வட்டாரத்தை பெற்றிருக்கும் நடிகைகளில் ஒருவராக திகழ்கிறார் நடிகை nithya das. சீரியல்களில் சாத்திய நடிப்பு திறனை வெளிப்படுத்தக்கூடிய இவர் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த கண்ணான கண்ணே சீரியலில் பக்குவமான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை கவர்ந்தவர். சன் டிவியில் பரபரப்பாக ஒளிபரப்பாகி வந்த கண்ணான சீரியல் ஒரு தந்தைக்கும் மகளுக்கும் இடையே உள்ள உறவை மிக யதார்த்தமான முறையில் சொல்லக்கூடிய விதத்தில் கதை நகர்ந்தது. இந்த தொடரை தனுஷ் இயக்கியிருந்தார். இதில் அம்மா கேரக்டரை செய்த nithya das ஏற்கனவே மலையாள சினிமா மூலம் திரையுலகிற்கு அறிமுகமான நிலையில் தமிழ் சீரியல்களிலும் நடிக்க ஆரம்பித்தார். தமிழ் சினிமாவில் இவர் ஷியாம் நடிப்பில் வெளிவந்த மனதோடு மழைக்காலம் என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்திருந்தது உங்களுக்கு சிலருக்கு ஞாபகத்தில் இருக்கலாம். இதனையடுத்து பொன் மேகலை என்ற திரைப்படத்தில் நடித்து எனினும் எதிர்பார்த்த அளவு தமிழ் சினிமாவில் இவரால் ஜொலிக்க முடியவில்லை. எனவே பெரிய அளவில் இருந்து சின்னத்திரைக்கு தாவிய சீரியல்களில் கலக்கி வரும் இவர் தமிழ் மட்டுமல்லாமல் மலையாள சீரியலிலும் நடித்து வருகிறார். கண்ணானே கண்ணே சீரியலில் யமுனாவாக நடித்து அனைவரையும் கவர்ந்த இவருக்கு வெறும் முப்பத்தி ஆறு வயது ஆவதோடு மட்டுமல்லாமல் இரண்டு குழந்தைகளுக்கு தாயார் என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள். இதற்கு காரணம் இரண்டு பிள்ளைகளை பெற்ற பின்பும் இளமை மாறா கொஞ்சம் அழகியாக திகழும் nithya das தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களை பார்த்து ஹார்ட் பீட் எகிறிவிட்டதாக சொல்லி சொல்லுகிறார்கள் அவருடைய ரசிகர்கள். இதற்கு காரணம் இந்த கோடையில் ஏற்பட்டிருக்கும் வெயிலின் தாக்கத்தை குறைத்து கொள்ள குடும்பத்தோடு நீச்சல் குளத்தில் ஆட்டம் போட்டு புகைப்படம் எடுத்து சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருக்கிறார் நித்யா. இந்த புகைப்படத்தை பார்த்து மட்டையான ரசிகர்களால் அனைவரும் இப்படி குட்டையான கவர்ச்சி உடையில் உங்களை திணற வைத்திருக்கும் நித்யாதாஸை பற்றி வர்ணித்து தள்ளுகிறார்கள். மேலும் இந்த புகைப்படங்கள் ரசிகர்கள் மனதில் ஆழமாக பதிந்திருப்பதால் இரவு தூக்கத்தை கெடுத்து அந்த புகைப்படத்தையே பார்த்து வருவதாகவும் கூறுகிறார்கள். நித்யாதாஸை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.